சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய 4ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுல இருக்காரு. அப்ப 4 கூடையவர் 5ஆம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் வீடு, மனை, சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வர்றது. கொஞ்சம் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப நாளா ஆரோக்கியம் நல்லா இல்லாம இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல பலனை எதிர்பார்ப்பீங்க. அதே போல 14ஆம் தேதிக்கு 17ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அவர் 6ஆம் வீட்டுக்கு போயிடுறார், நீசமாயிறார். அப்போ வீடை பத்தி பேசணும், சொத்துக்கள் பத்தி பேசணும், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு சாதகமா வரணும் அப்படின்னா 17ஆம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். 17ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அந்த சூரியன் நீசமாகறதுனால அந்த காலகட்டங்கள்ல பண்ணாம இருக்கிறது நல்லது. ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் கூட 17ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது நல்லது. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 12ஆம் அதிபதியாகி 6ஆம் வீட்டுல நிற்கிறார். அப்ப 7 கூடையவர் 6ஆம் வீட்டுல இருந்தால் கண்டிப்பாக நீங்க வரன் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு அந்த வரன் நல்ல வரனா,